வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி நூத்தி பதினைந்தில் மூன்று மகேந்திர காண்டம், மூன்று வீரசிங்கன் வதைப்படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமா கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் மகேந்திர காண்டம் வீரசிங்கன் வதைப்படலம். அன்னதோர் வேலை முன்னம் அகன்றலை யாழிப் பேரோன் துன்னு பல்லனிகத்தோடும் சூரனை காண்பான் ஏக மன்னதி வீரன் என்னும் மதலையாயிரமாம் வெள்ளம் தன்னொடும் இலங்கை வைகி தணப்பர போற்றி உற்றான். ஆனது ஓர் மிக்க வீரத்து ஆண்தகை உணர் போற்ற மாநகர் கோயில் நண்ண வடதிசை வாயில் தன்னில் மேல் நிமிர உணர் தானை வெள்ளம் ஐஞூரோடு அன்னான் சேனையம் தலைவன் வீரசிங்கனாம் திரளோன் உற்றான். உற்றதோர் வீரசிங்கன் ஒன் சிறை சிம்புளே போல் வெற்றியம் திண்டோள் ஏந்தல் விரைந்து சென்றிடலும் காணூர். சற்று நங்காவல் எண்ணான் தமியன் வந்திடுவான் போலும் மற்றிவன் யாரை என்னாச்சீரினன் வடவையே போல். உண்குவன் இவன் தன் ஆவி கொல்லை என்று உன்னிக்காலும் என் கிளர் மனமும் பின்னர் எய்துமாறு எழுந்து நேர்போய் பின்கிளர் செலவில் தானை வெள்ளம் ஐஞூறும் சுற்ற மண்கிளர் கடல் போல் வீர வாகுவின் முன்னம் சென்றான். சென்றிடும் வீரசிங்கன் திரள் கெழு புயனைப் பாரா இன்றளவு எமது காப்புள் ஏகினர் இல்லை யார் நீ ஒன்று ஒரு தமியன் போந்தாய் உயிர்க்கு நண்பு இல்லாய் நின்னை கொன்றிடும் முன் நீ வந்த செயல்முறை கூறுக என்றான். பொன் இயல் தின்தோள் வீரன் புகழுவான் இலங்கை வாவி மன்னியல் சூரன் வைகும் மகேந்திரம் சென்று மீள்வான் உன்னினன் போந்தேன் ஈது என் ஒரு செயல் வலியை எண்ணின் இன் இனி வேண்டிற்று ஒன்றை இயற்றுதி காண்பன் என்றான். திறன் மிகு சிங்கன் அன்னோன் செப்பிய மொழியைக் கேளா இறையும் நம் அவுணராணை எண்ணலன் வலியன் போலும் அரிகுதும் ஈண்டு சேரல் அழகிது அன்று என்னா உன்னி குறுகிய படைஞர் தம்மை இவன் உயிர் கோடிர் என்றான்.
என்றலும் அரியது ஒன்றை எயினர்கள் வேட்டை காணில் சென்றனர் திரண்டு சுற்றிச் செருவினை இழைப்பதே போல் பொன் திகழ் விசயவாகு புங்கவன் தன்னை சீற்றம் வந்திரல் அவுணர் யாரும் வளைந்து அமர் புரியலுற்றார். வேலினை விடுப்பர் தண்டம் வீசுவர் முசலம் தூர்ப்பர் சாலமது எரிவர் ஆலம் தன்னை ஓச்சிடுவர் வார்வில் கோல்வகை தொடுப்பர் நாஞ்சில் கொடும்படை துறப்பர் வெய்ய சூலம் மது உய்ப்பர் கொண்ட தோமரம் சொறிவரம்மா. கிளர்ந்து எழு பருதி தன்னை கேழ்கிளர் உருமுக் கொன்மோ வளைந்தன அவுணர் வீரன் மருங்கு சூழ்ந்து ஆடல் செய்ய தளர்ந்திலன் எதிர்ந்து தன் கைத்தாரை வாழ் உரையின் நீக்கி உளந்தனில் முனிந்தன்னோரை ஒல்லை சூழ்ந்தடுதல் உற்றான். அரக்கு உருக்கொண்ட வெற்பின் அடுகனல் கடவுள் எய்தி உருக்கியே அதனை எல்லாம் ஒல்லையின் உடைக்கு மா போல் நெருக்கிய அவுணர் தானே நீத்தம்மது உடைய வீரன் திருக்கிளர் வாழ் ஒன்று ஏந்திச் சென்று சென்று அடுதல் செய்தான். பனிபடர் குழுமல் தன்னை பாயிருள் செறிவை அங்கிக் கனிபடர் பொற்பில் தோன்றும் காய்கதிர் முடிக்கும் மா போல் நனிபடர் அவுணர் தானே நைந்திடச் சுடர் வாழ் ஒன்றால் தனிப்படர் வீரபாகு தடிந்தனன் தெரிதல் உற்றான். உறைந்தன குருதி வாரி ஒல்லையில் உவரித் தெண்ணீர் மறைந்தன அவுணர் தானை மால்கரி பரிதேர் முற்றும் குறைந்தன கரம் தாழ் மொயம்பு கொடு முடி துணிந்து வீழ்ந்த நிறைந்தன அலகை ஈட்டம் நிரந்தன பரந்த பூதம். வெள்ளம் நூறு அவுணர் தானே விழுந்திட இணைய பாலால் வள்ளல் சென்று அடுதல் செய்ய மற்றுள அவுணர் யாரும் உள்ளம் நொந்து இறங்கித் தத்தம் உயிரினை ஓம்பல் செய்து பொள்ளென நிலனும் வானும் புலம் தொறும் இரியல் போனார். போதலும் வீரசிங்கன் பொள்ளெனச் சினம் மேல் கொண்டு மாதிரம் கடந்து மேல் போய் வளர் தரும் வாகை மொயம்பன் மீது ஒரு சூலம் தன்னை விட்டனன் விட்ட காலை ஏதி அங்கு அதனால் அன்ன திருத்துணிப்படுத்தி ஆர்த்தான். ஆர்த்தலும் மடங்கல் பேரோன் ஆண்தகை வீரன் மேன்மை பார்த்தனன் தனது பாணி பற்றிய படைகள் தம்மில் கூர்த்தது ஓர் குலிசம் வீசக் குறுகிவாள் அதனான் மாற்றி பேர்த்து ஒரு படையடா முன் பெயர்ந்தவன் முன்னம் சென்றான். சென்று தன் மணிவாள் ஓச்சி செம் கைகள் துமித்து தீயோன் ஒன்று ஒரு முடியும் கொய்தே உவர்கடலிடையே வீட்டி நன்று தன் உறையுள் செல்ல நாம் தகம் செறித்து முன்னோர் வென்றி கொண்டு அகன்றான் என்ப வேலவன் விடுத்த தூதன்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.